இந்த இடத்திலேயே பாலமேடு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வந்துருவோம். இப்ப இங்க வந்து பாலமேடுலதான் வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனுமதிக்கப்படுறது இல்ல, பறையனே வெளியே போகணும்லாம் வந்து டைட்டில் வச்சு வீடியோ போட்டு இருக்க சொன்னது போல நிறைய அளவுக்கு பெரிய சமூக ஆர்வலர்கள் விமர்சிச்சாங்க. ரஞ்சித் வந்து அதற்கு கண்டனம் தெரிவிச்சாரு. அஹ் சுத்தி சுத்தி இது வந்து நேரம் வந்து அமைச்சர் மூர்த்தி வந்து அதை தடுத்துட்டாரு, சாதி ரீதியாக அப்படின்னு இது பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த பையன் கூட இன்டர்வியூ பண்ணியிருந்தான், அந்த எங்களை போலீஸ் வந்து அடிச்சாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. பட் இது வந்து இன்னைக்கு நடந்த பிரச்சனை இல்லை, இது வந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பாலமேட்டுல நடந்த பிரச்சனை. அதாவது முதல் காலை அவிழ்த்து விடுறது மஞ்சமாலை கருப்புசாமி, அது தேவேந்திர குல வேளாளர் காலை, அப்புறம் ஊரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது சமூகங்களினுடைய பொது காளையாக இரண்டாவது காலை அவிழ்த்து விடப்படும். அதனால ஒன்பது சாதி பேரும் சொல்ல முடியாதனால ஒரு இதை மட்டும் சொல்லி அது பண்ணுவாங்க. மூணாவது வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்த காளை அவிழ்த்து விடப்படும். இது இப்படி இருந்தாலும் கூட அந்த கமிட்டி இருக்கு இல்லையா, அந்த ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடிய கமிட்டி, அந்த கமிட்டியில பல சமூகங்கள் அங்கம் வகிக்கிறாங்க. பத்து பன்னெண்டு சமூகங்கள் அங்கம் வகிக்கிறாங்க. அந்த ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த வாடிவாசல் கட்டமைச்சு அந்த அந்த நீளமான அந்த கிரவுண்டு, அது வந்து பொது அப்படின்னு தான் வந்து அந்த கமிட்டி அந்த நிகழ்ச்சி அந்த இடத்துல நடத்துறாங்க. பட் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பறையர் சமூகமும் செட்டியார் சமூகமும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இது பொது கிடையாது, இது எங்களுடைய தனிப்பட்ட நிலம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாஷை உருவாக்குறாங்க. ஒரு இது பண்ணி கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்ட உடனே அந்த கமிட்டி கூடி என்ன பண்ணு முடிவெடுக்குதுன்னா, இந்த நிகழ்ச்சிக்கே வந்து பிரச்சனை வர்ற மாதிரி இவங்க செய்யறாங்க அப்படின்னு என்ன பண்ணுதுன்னா, கமிட்டியில இருந்து அவங்களை நீக்கி விட்டுறாங்க. இதுல நீங்க பங்கு பெறவே கூடாது, இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு ஒரு இரண்டு தரப்பை ஒரு புறம் வச்சுட்டு பத்துக்கும் மேற்பட்ட சாதியை சேர்ந்தவர்கள் அங்கம் வகிக்கக்கூடிய கமிட்டி அந்த முடிவெடுத்து அவங்கள வந்து விலக்கி வைக்கும். இதுல பின்னால மன்னிப்பு கேட்டு செட்டியார் சமூகம் என்ன பண்ணுதுன்னா தங்களை அதோட இணைச்சிக்குது. ஆனால் அவர்களுக்கு உரிமையோ அவர்களுக்கு பரிவட்டம் கட்டுறதோ அவர்கள் பெயரை அறிவிக்கிறதோ எதுலையும் இது பண்ண முடியாது. பட் அதுல வந்து கலந்துக்கலாம், உள்ளேயே நுழையக்கூடாதுங்கிற அளவுக்கான கட்டுப்பாடுகள் எல்லாம் கலந்துக்கலாம். பட் பறையர் சமூகம் வந்து அதுல பங்கு பெறாம அப்படியே ஒதுங்கி அப்படியே இருந்துடுறாங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னவா போர்ட்ரே பண்ணப்படுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை உள்ளேயே விடுறது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மீடியா அட்டென்ஷன்லாம் நிறைய இருக்கிறதுனால அது ஒரு பெரிய இதா இருக்கு. பட் இதுதான் அதனுடைய ட்ராக் லைன். இதுதான் இப்படித்தான் இந்த பிரச்சனை தொடங்கின இடம் வந்து அதுதான்.